ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. தனுசு ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார சஞ்சாரங்களின், அதாவது கிரக சஞ்சாரங்களின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானம் கும்பத்திலே சனியும் ராகுவும் இணைவு பெற்று சஞ்சரிக்கின்றனர். குடும்பஸ்தான அதிபதி மகரத்தின் அதிபதியும் கும்பத்தின் அதிபதியுமான சனி பகவான் ராகுவுடன் இணைவு பெற்று மூன்றாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். அப்போது குடும்பத்திலே இருந்து வந்த மனக்குழப்பங்கள், பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள், அதாவது உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே மாறி ஒன்றிணையக்கூடிய ஒரு நல்ல யோக அமைப்பை தரும். மனதிலே இருந்த கவலைகளும் மாறக்கூடிய மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய அமைப்பையும் தரும். தன வரவுக்கு குறைவு இருக்காது. அனைத்து விதத்திலுமே தனம் தேவையான அளவுக்கு கிடைக்கப்பெறும். தனம்னா பணம், பொருள் மற்றும் இந்த தானியங்கள், நவதானியங்கள் மற்றும் ஆடை ஆபரண சேர்க்கை, தங்கம், நவரத்தினம் போன்ற ஆபரணங்கள் சேர்க்கை போன்றவை ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. மேலும் வாக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த வாக்கு கொடுப்பதிலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் யாருக்காவது ஒரு வாக்கு கொடுத்தீர்கள் என்றால் அந்த வாக்கை நிறைவேற்ற வைத்து விடுவார் உந்த சனி பகவான். அதனால் யாருக்கும் எதையும் செய்து தரேன், முடித்து தரேன், கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான வாக்கை தரக்கூடாது. அப்படி நீங்கள் எந்த வாக்கை கொடுத்தாலும் அதை நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். மேலும் மறுத்து பேசுவது, எதிர்த்து பேசுவது, வீண் பேச்சு பேசுவது போன்றதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. மூணாம் இடம் என்பது தைரிய வீரிய ஸ்தானம், அதாவது காரிய வெற்றி ஸ்தானம் என்று சொல்லலாம். தைரியமாக நீங்கள் எந்த காரியத்திலும் இறங்கி அதை செய்வீர்கள். அதன் மூலம் வெற்றியே கிடைக்கப்பெறும். அது எந்த செயலாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எந்த புது முயற்சியாக இருந்தாலும் சரி, அவை அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய யோக அமைப்பை தரும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் மூன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம். அப்போது அவர்கள் மூன்றாம் இடத்தில் நின்று யோக பலன்களை மட்டுமே தருவார்கள். பாதிப்புகள் இந்த ராகுவினாலும் சனியாலும் வராது. சனி எவ்வளோக்கு எவ்வளவு நல்லா கொடுப்பாரோ, அதாவது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்கிற ஒரு பழமொழி உண்டு. அவர் கொடுக்கிறத காட்டிலும் பல மடங்கு அதிகமாக ராகு கொடுப்பார். அப்போ இருவருமே கொடுக்க ஆரம்பித்தா அந்த அளவுக்கு அதீத யோக பலன்களை தரக்கூடியவர்கள். அவர்கள் இருவரும் இணைந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல யோக பலன்களை தரப்போகின்றனர். வேலையாட்கள், அடிமைகள், அதாவது உங்ககிட்ட வேலை செய்யக்கூடியவர்கள், அடிமைகள்னால் வேலை செய்யக்கூடியவர்கள், அதாவது உங்களுக்கு விசுவாசமாக, அதனால் அந்த அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். அந்த அளவுக்கு விசுவாசமாக இருப்பார்கள்.
அவர்கள் உங்களுடைய வேலையை நேரத்திற்கு முன்பாக முடித்து தருவார்கள். நீங்கள் மனதில் நினைப்பதை செய்து முடிக்கக்கூடிய அளவிலே அவர்களுடைய வேலைகள் இருக்கும். சுறுசுறுப்பாகவும் நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் நீங்கள் முடிக்கும் அளவுக்கும் அவர்கள் உங்களுக்கு உதவியாகவும் வேலைக்காரர்களாகவும் இருப்பார்கள். தொழில் மேன்மை ஏற்படும், வியாபார விருத்தி ஏற்படும். வியாபாரத்திலே அதீத அளவு சூடு பறக்க வியாபாரம் நடக்கும். அதன் மூலம் தனவரவும் அதிக அளவிலே கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் இடம்ங்கிறது வந்து விசேஷ காரியங்கள் தடைப்பட்டது நடைபெறக்கூடிய யோக அமைப்பையும் தரும். வீட்டிலே இது வரைக்கும் நடைபெற இருந்த விசேஷ காரியங்கள் நடைபெறாமல் தடைபெற்றது அனைத்தும் இந்த மாதத்திலே நடைபெறக்கூடிய யோக அமைப்பை தரப்போகிறது. மேலும் ஐந்தின் அதிபதி பனிரெண்டு விரயஸ்தானாதிபதி, ஐந்தாம் இடம் மேசம், விரயஸ்தானம் என்பது விருச்சிகம், பனிரெண்டாம் இடம், அந்த பனிரெண்டாம் பாவத்தின் அதிபதி. இவ்விரு இவ்விரு பாவத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடமான விருச்சிகத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அப்போது பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள், வீடுகள் அல்லது விவசாய நிலங்கள் அல்லது தரிசு நிலங்களாக இருக்கலாம். எந்த விதமான சொத்துக்கள் வில்லங்கங்கள் இருந்தாலும், சொத்துக்களில் வில்லங்கங்கள், சொத்துக்களில் அதாவது தாயாதிகளின் பிரச்சனைகள் என்று சொல்வார்கள், பங்காளிகள் உடன்பிறப்புகளினால் பிரச்சனை, அதனால் அந்த சொத்துக்களில் வில்லங்கம், அல்லது கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் நடக்குது, அந்த கேஸு நமக்கு எப்போ சாதகமாக தீர்ப்பாகும், இது வரைக்கும் தள்ளிட்டே போகுது, நமக்கு எப்போ அது கிடைக்க போகுது, நம்ம எப்போ அதில் வந்து அதை அனுபவிக்கப் போகிறோம், அப்படி கொன்ற ஒரு எண்ணம் கொண்டவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக அவை அனைத்தும் சரியாகி அனைவரும் ஒன்றுபட்டு உங்களுக்குள் பேசி முடிவெடுத்து அந்த சொத்துக்கள், இடம், வீடு, மனை ஆகியவை உங்களுக்கு சேரக்கூடிய யோக அமைப்பை தரும். இந்த ஐந்தாம் இடத்தின் அதிபதி பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதனால் வெளிநாடு தொடர்புகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகம் பலனை தரப்போகிறது. வெளிநாட்டிலே உத்தியோகம் செய்பவர்கள், வெளிநாட்டிலே வேலை பார்ப்பவர்கள், வெளிநாட்டிலே அதாவது வியாபாரம் செய்பவர்கள், வெளிநாட்டுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்பவர்கள், பொருட்களை அனுப்புபவர்கள், ஆட்களை வேலைக்கு அனுப்புபவர்கள், வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரப்போகிறது. நாடு விட்டு நாடு, இடம் விட்டு இடம், வீடு விட்டு வீடு, ஊர் விட்டு ஊர், இந்த மாற்றம் ஏற்படுத்திக்கணும், மாறிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர்களுக்கு அந்த மாற்றம் கண்டிப்பாக இந்த மாதத்திலே நடைபெறும். அந்த மாற்றத்தினால் உங்களுக்கு நற்பலன்களே கிடைக்கப்பெறும்.
அதாவது நீங்கள் ஒரு ஒரு நாட்டிலே ஒரு வியாபாரம் செய்கிறீங்க அல்லது தொழில் செய்கிறீர்கள், அந்த இரண்டையும் தொழிலையும் வியாபாரத்தையும் மற்ற நாடுகளுக்கு விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது நடைபெறும். கண்டிப்பாக அந்த நினைத்த காரியம் உங்களுக்கு நடைபெறக்கூடிய அமைப்பையும் தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நாடு விட்டு நாடு உத்தியோகம் மாறுவது நல்ல ஊதியத்துடன் அதிகாரமிக்க ஆட்சிமிக்க ஒரு பதவியை நம்ம பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பவங்க இவங்க எல்லாருக்குமே வந்து நல்ல பலனும் தரும், அது கிடைக்கவும் பெறும், அந்த நாடு மாற்றமும் ஏற்படும். அந்த சிந்தனை யாருக்கெல்லாம் இருக்கோ, இடம், வீடு, நாடு, ஊர் மாறணுங்கிற சிந்தனை உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்திலே வெற்றிகரமாக அது நடந்தேறும். மேலும் பார்த்திங்கன்னா ஆறாம் இடம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷபம், ரிஷபத்தின் அதிபதி பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலே, அதாவது லாபஸ்தானம் என்பது துலாம், இந்த துலாத்திலே சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். ஆறுக்குடையவன் சுக்கிரன் பதினொன்னிலே சஞ்சரிப்பது. இதுவரைக்கும் சுக்கில உற்பத்தி குறைவினால் பாதிப்பில் இருப்பவர்கள், சிறுநீரக கோளாறால் பாதிப்பு மற்றும் பார்த்திங்கன்னா இந்த இடுப்பு வலி, இடுப்பு சம்பந்தப்பட்ட இந்த முதுகுத்தண்டு வலி, முழங்கால் வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி போன்ற இதனால் பாதிப்பில் இருப்பவர்கள், அதனால் ஒரு சிரமத்தை அனுபவிப்பவர்களுக்கு அந்த நோய்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு. காரணம், ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம். அப்போது வியாதிகள் உங்களை விட்டு நீங்கும். அதே போல் கடன் தொல்லை பிரச்சனைகள் உங்களை விட்டு அகலும். இதுவரைக்கும் கடன் வாங்கி அந்த கடனால் அவதிப்படுபவர்கள், வட்டி கட்ட முடியாமல் கடனை அடைக்க முடியாமல் அவதிப்படுபவர்கள் அந்த கடனை அடைக்கக்கூடிய யோக பலன் தரும். எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவு, வேலை செய்யும் இடத்தில், வியாபாரத்தில், தொழிலில் எதிரிகளால் வந்து உங்களுக்கு வியாபாரம் குறைவது, தொழிலிலே பாதிப்பு ஏற்படுவது, உத்தியோகம் பார்க்கும் இடங்களில் உங்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வு தடைபடுவது, இவை எல்லாம் வந்து மாறும். இந்த எதிரிகள் இல்லாமல் மறைந்து விடுவார்கள். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். அதன் காரணத்தினாலேயே உங்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். மேலும் தொழில் மேன்மை ஏற்படும், வியாபார விருத்தி ஏற்படும். மேலும் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானம் ஏழாம் இடம், ஏழாம் இடமான கலத்திரஸ்தானாதிபதி புதன் மற்றும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானாதிபதி புதன், இவ்விரண்டு பாவத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திலே துலாத்திலே சுக்கிரனுடன் இணைவு பெற்று மேலும் சூரியனும் இணைவு பெற்று சஞ்சரிக்கின்றன.
அது இணைவு சஞ்சரிப்புகள். அதனால் புதாதித்ய யோகம் எனும் யோகமும் இந்த காலகட்டத்திலே கிடைக்கிறது. இந்த புதாதித்ய யோகத்தினால் மிகவும் நுணுக்கமான நுண்ணறிவுகள் உங்களுக்கு செயல்படும். அதன் காரணத்தினாலே கல்வியில் இருப்பவர்களுக்கு கல்வியில் மேன்மை ஏற்படும். தொழில் வியாபாரத்திலே புதினமான யோசனைகள், சிந்தனைகள் தோன்றி இந்த தொழில் மேன்மை, வியாபார மேன்மையும் கிடைக்கப்பெறும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த தொழில் வியாபாரம் மட்டுமல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அதிலே உங்களுடைய இந்த புதினத்தன்மை அனைவருக்கும் தெரிய வரும். அனைவரும் உங்களை ஆச்சரியத்தக்க வகையிலே, அதாவது அனைவரையும் போல இல்லாமல் கொஞ்சம் மாறுபட்ட சிந்தனை, அந்த சிந்தனையின் மூலம் உங்களுடைய அனைத்து விதமான முன்னேற்ற பலன்களும் கிடைக்கப் போகிறது. வியாபாரம், தொழில், உத்தியோகம்னு பார்த்தீங்கன்னா சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம் மற்றும் தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையிலே வேலை செய்பவர்கள், அதாவது மருத்துவத்துறையிலே இந்த அறுவை சிகிச்சை நிபுணர்களாக இருப்பவர்கள், கிரானைட் தொழில் செய்பவர்கள், இரத்த வங்கி வைத்து நடத்துபவர்கள், செங்கல் சூளை வைத்து நட நடத்துபவர்கள், அல்லது கல் உடைத்தல், கல் சுமத்தல் போன்ற வேலையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், பவளம் எடுப்பது விற்பது போன்ற ஒரு தொழிலை செய்து கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவர்களுக்கு மட்டுமல்லாமல் அரசு உத்தியோகம், அரசியல், அரசு அனுகூலம் பெற்ற அனைத்து தொழில்களை சார்ந்தவர்களுக்கும், தங்க நகை தொழில் செய்பவர்களுக்கும், மேலும் பார்த்திங்கன்னா இந்த குலத்தொழில் என்று சொல்வார்கள், அதாவது தந்தை வழி குல குலத்தொழில் மற்றும் இந்த நிர்வாக பொறுப்பில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் மட்டுமல்லாமல் தரகு தொழில் செய்பவர்கள், ஆசிரியர், வழக்கறிஞர், நீதிபதி மற்றும் புத்தக விற்பனை செய்பவர்கள், பேப்பர் பேனா தொடர்புள்ள தொழில் செய்பவர்கள், பத்திரிகை துறையில் இருப்பவர்கள், தொலைத்தொடர்பு துறையிலே உத்தியோகம், அந்த தொலைத்தொடர்பு பத்திரிகை துறை சார்ந்த தொழில் செய்பவர்கள் மற்றும் வங்கி தொழில், வங்கியிலே வந்து ஊழியம் அல்லது பணிபுரிபவர்கள், மேலும் அஞ்சல் துறையிலே பணிபுரிபவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் உண்டு. தரகு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் எதிர்பாராத விதத்திலே நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கப் போகிறது. அதாவது ஒரு இடத்த இங்கேருந்து அங்கே மாற்றுவீங்க, ஆனால் அந்த இடத்தை ஒரு விலை பேசி வைத்து கொண்டு எதிர்பாராத நல்ல விலை உயர்வுக்கு நீங்கள் விற்று பலனடையக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரும். மேலும் இந்த களத்திரஸ்தானம் என்ற கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும்.
வழக்கு விவகாரங்கள் உங்களை விட்டு விலகும். இந்த போக சக்தி ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கப்பெறும். உறவினர்கள் நண்பர்களால் உதவி கிடைக்க பெறுவீர்கள். நண்பர்களால் வருமானமும் கிடைக்கப்பெறும். மேலும் அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டின் அதிபதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலே சந்திரன் கேதுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போ இந்த மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சந்திரன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால பிரயாணங்கள் அதிக அளவிலே இருக்கும். இந்த பிரயாணங்கள் கோவில் சார்ந்த பிரயாணங்கள், தீர்த்த யாத்திரை பிரயாணங்கள் போன்றவை நடைபெறக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த அட்டமஸ்தானம்னாலே காரிய தடை, காரிய தாமதம், மந்தத்தன்மை, எந்த செயல் எடுத்தாலும் மந்தமாக நடப்பது, அந்த செயலும் நேரத்திற்கு முடியாமல் இழுபறியாக இருப்பது, இவை எல்லாம் மாறப்போகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் தீராத மனக்கவலைகள் இருப்பவர்களுக்கு இந்த மனம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விடுபட போகிறது. இந்த மனம் சார்ந்த விஷயங்களை விட்டு நீங்கள் வெளியேறப் போகிறீர்கள். அந்த கவலைகள் உங்களை விட்டு மாறும். பழி பாவத்தை ஏற்றுக்கொண்டிருந்தவர்கள் அந்த பழி பாவம் உங்களை விட்டு விலகும். செலவுகளால் துன்பத்தை அனுபவித்தவர்களுக்கு அந்த செலவுகளால் இருந்து வந்த துன்பங்கள் மாறும். அனைத்து விதத்திலுமே யோக பலன் கிடைக்கப் போகிறது. இந்த மாதம், அதாவது ஐப்பசி மாதம், தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல யோக மாதமாகவே அமையும்.